Hi friends, welcome back. This is your Arul. நம்ம நிஷா விரிச்ச வலையில் வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க. யாரா மாட்டிக்கிட்டாங்கன்னு கேட்குறீங்களா? சுடர்விழி தாங்க. சுடர்விழி எப்படி நிஷா கிட்ட மாட்டிக்கிட்டாங்க? அவங்க தான் ரேணுகா மாதிரி பர்ஃபெக்டாக நடிக்கிறாங்களே, அது இல்லாமல் ஆல்ரெடி மென்டல் மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலமையில அவங்க எப்படி மாட்டிக்கிட்டாங்கன்னு கேட்குறீங்களா? சொல்கிற வாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிஷா வந்து டோரை மூடிட்டு அவளுக்கு சாப்பாடு கொண்டு வரதுக்காக போகிறாங்க பார்த்தீங்களா? அந்த டைமில் சுடர்விழி வந்து கையில் இருந்து பொம்மையை போட்டு ஒரு ஆட்டம் போடுறாங்க பார்த்தீங்களா? அதில் தாங்க மாட்டிக்கிறாங்க. நம்ம நிஷா ஒன்று சும்மா போலங்க, ஒரு கேமரா வச்சுட்டு போகிறாங்க. ஆமாங்க, அவங்களோட மொபைலில் இருக்கிற கேமரா வாங்க ஆன் பண்ணி வச்சுட்டு அவங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிஷா சோறு கொண்டு வந்து கொடுத்துட்டு இன்னும் தெரியாத மாதிரி மொபைல் எடுத்துகிட்டு போய் மொபைலை திறந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. இவங்க பேசுனது, அதுக்கப்புறம் ஃபோட்டோவிலேருந்து மாலையை பிச்சு போட்டது, இந்த மாதிரி விஷயத்த பண்ண எல்லா விஷயத்தையும் நம்ம நிஷா கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நேராக சுடர்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க. ஆ சொல்லுமா, என்னம்மா எப்படிக்கா இருக்க என்ன அப்படின்னு கேட்க, யார் அக்கா என்ன அக்கா அப்படி இப்படின்னு சொல்ல, ரொம்ப நடிக்காதிரி, நீ யார் என்ன நீங்கள் எப்படி வந்த எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன், நீ சுடர் தானே சுடர்விழி அப்படின்னு சொன்னோடனே தூக்கி போடுதுங்க நம்ம போலி நிஷாவுக்கு. என்னடா இவ கண்டுபிடிச்சிட்டாலே, யாரும் கண்டுபிடிக்க முடியாத பரம ரகசியத்தை இவ எப்படி கண்டுபிடிச்சா, இவளுக்கு எப்படி இவ்வளோ அறிவு இவ்வளோ நாலேஜ்னு நினைக்கும் போது எனக்கே ஷாக் ஆகுதுங்க. ஆமாங்க, நம்ம நிஷா ஆல்ரெடி எல்லா சொத்தையும் சுருட்டணும்னு சொல்லிட்டு தான் ரேணுகாவே போட்டு தள்ளியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த விஷயம் மட்டும் எப்படி நடந்துச்சு, இவன் மட்டும் எப்படி உயிரோடு திரும்ப வந்திருப்பா, வாய்ப்பே இல்லை, நான் தானே கொன்னேன் அப்படின்றதுல அவங்க கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. அவளை கொன்னதே நான் தான், அப்படி இருக்கும்போது எனக்கு தெரியாதா நீ யாருன்ட்டு, உண்மையை சொல்லு, நீ யார் எதுக்காக வந்த அப்படின்னு சொல்ல உடனே அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் நான் நடிக்க தான் வந்தேன், என்ன பண்ண முடியும் உன்னாலும் சொல்ல, நான் இப்போவே எங்கள் அப்பா கூப்பிட்டு நீ ஒரிஜினல் இல்லை டூப்ளிகேட்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சுடர் சொல்கிறாங்க, அப்படியா கூப்பிடு பிரச்சனை இல்லை, நானும் சொல்கிறேன், உங்கள் பொண்ணை கொன்னது ஒன்றும் உங்கள் மாப்பிள்ளை இல்லை, உங்கள் பொண்ணே தான், இவன் தான் சொத்துக்கு ஆசைப்பட்டு கொண்டா நானும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க பார்ப்போம், யார் ஜெயிலுக்கு போகிறா, யார் அடித்து தோத்துறாருன்னு அவருக்கு தெரியும், அவரு பார்த்துப்பாரு அப்படின்னு சொன்னோடனே நிஷாவுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல, அப்படியே பயந்து நிற்கிறாங்க. இதுக்கப்புறமா இவங்க நினச்ச மாதிரி நம்ம சுடர் நினச்ச மாதிரியே நிஷாவை வந்து நம்ம சுடர் வழிக்கு கொண்டு வராங்க. ஆமாங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்கிறேன், வர்றதுல ஆளுக்கு பாதி ஷேர் அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். தேவையில்லாம நீ என்ன சீண்டுனா ஏன் நான் உன்னை சீண்டணுன்ற மாதிரி வரும். அதுக்கப்புறம் நீ உன் அக்காவை கொண்டது எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன், எனக்கு பிரச்சனை இல்லை, ஆல்ரெடி நான் கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் தான், அதனால எனக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை, பழசு தான். ஆனால் நீ அப்படி இல்லை, நல்லா யோசிச்சுக்கோ, ஜெயில் ஒரு ஜெயில் வாழ்க்கைலாம் எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியாது, போய் அனுபவிக்கணும்னு நினைக்காத, தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணுற வேலை வச்சுக்காத, ஓகேவா? அதனால் நான் சொல்கிறத கொஞ்சமாவது கேள், வர்றதுல ஆளுக்கு பாதி ஷேர் பிரிச்சுக்கலாம், ஓகே? அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுற வேலைலாம் வச்சுக்காத, நிறைய வேலை இருக்குது, வா போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுறாங்க. இப்படி கிரியேட் பண்ணுற இந்த டைமில் தாங்க அந்த விஷயம் நடக்குது. என்ன நடக்குதுன்னு கேட்குறீங்களா? நம்ம நிஷா வந்து சுடருக்கு ஸ்கெட்சு போட்டு சுடரை தூக்கி தக்காளி சொத்தை மொத்தம் வலிக்கலாம்னு நினச்சா, சுடர் நிஷாவுக்கு ஸ்கெட்சு போட்டு பாதி சொத்துக்கு பிளான் போட்டா. இது எதுவுமே தெரியாமல் கதிரேசன் ஏன் அங்கே ஒரு பக்கம் என் பொண்ணு கிடைச்சிட்டா என் பொண்ணு கிடைச்சிட்டா போகிற வர்றவனுக்கெல்லாம் தான தர்மம் பண்ணிட்டு இருக்காரு. என்னடா தான தர்மம்? ஆமாங்க, நம்ம கதிரேசன் வந்து கோயில் குளம்லாம் போயிட்டு அன்னதானம் பண்ணுறாங்க. என் பொண்ணு உயிரோட வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இல்லாதவங்க ஏழைங்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்ண ஆரம்பிச்சார். என்னடா வில்லன் திடீர்னு இப்படி மாட்டான்னு கேட்குறீங்களா? நம்ம ஆளு வில்லன் ஆனதுக்கு ஒரே காரணமே அவங்க பொண்ணு செத்து போனதான். அப்படி இருக்கிறப்போ அவங்க பொண்ணு உயிரோட வந்துட்டா அப்படின்றப்போ அவருக்கு என்ன வேணும் சொல்லுங்க. அதனால தான் அன்னதானன்ற பேரில் எல்லாருக்கும் கொடை வள்ளல் வாரி அடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் அன்னதானத்தை சாப்பிட்டு எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் மல்லி சீரியலில் வேறு என்னென்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக வருது, நடந்துட்டு இருக்கா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தை நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. Thank you so much. Tata, see you, bye. நன்றி.